சற்று முன் முப்பது தொகுதிகளில் டெபாசிட் இழக்கும் பாஜக, பேரதிர்ச்சியில் modi. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைத்துள்ளதால் முப்பது தொகுதிகளில் பாஜகவின் வெற்றி பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பல நாட்களாக இழுபறியில் இழுத்து கொண்டிருந்த aravinth kejrival வழக்கு ஒரு முடிவுக்கு வந்துள்ளது. அவருக்கு ஜூன் ஒன்றாம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது உச்சநீதிமன்றம். இந்த உத்தரவை இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் வரவேற்று கொண்டாடி வருகிறார்கள். ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி என்று வெடி போட்டு வரவேற்றுள்ளனர். மேலும் இந்த மக்களவைத் தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியின் செயல்பாட்டை முடக்கிவிட வேண்டும் என்று பாஜக காய் நகர்த்தி வந்தது என்று பரவலாகவே ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில்தான் கெஜ்ரிவால் கைது அவசர அவசரமாக நடப்பது. அதேபோல் இன்றைக்கு ஆம் ஆத்மி ஒரு மாநில கட்சி அல்ல, அந்த கட்சி பஞ்சாபில் ஆட்சியில் உள்ளது, டெல்லியில் ஆட்சி செய்து வருகிறது, கோவாவில் அதற்கு நல்ல ஆதரவும் இருந்து வருகிறது. அதனை தாண்டி குஜராத்தில் வெற்றியை நிர்ணயிக்கும் கட்சியாக ஆம் ஆத்மி உருவெடுத்துள்ளது. கடந்த முறை பல தொகுதிகளில் இருபதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை குஜராத்தில் ஆம் ஆத்மி வேட்பாளர்கள் வாக்குகளை பெற்றிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த முறை அந்த கட்சி congress கட்சியினுடன் கூட்டணி அமைத்துள்ளதால் அதன் தாக்கம் வீரியமாக இருக்கும் என்கின்றனர். குறைந்தது நான்கு முதல் ஐந்து தொகுதிகளில் ஆம் ஆத்மி பாஜக வெற்றியை தடுக்கும் சக்தியாக இருக்கிறது என்று தேர்தல் வியூகர்கள் பேசி வருகின்றனர். சுருக்கமாக சொன்னால் வட மாநிலங்களில் ஆம் ஆத்மி ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாகவே உருவெடுத்து வருகிறது. மேலும் டெல்லியில் ஆம் ஆத்மி போட்ட ஒரு பட்ஜெட்டில் கூட துண்டு விழவில்லை. அத்தனை பட்ஜெட்டும் சக்சஸ். வரவு செலவு சரிசமமாக உள்ளது. இதனை போன்றே ஒரு பட்ஜெட்டை வேறு எந்த மாநில கட்சியும் போட்டதே இல்லை. குஜராத்தை முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்து வரும் பாஜக அரசு கூட இப்படி ஒரு பட்ஜெட்டை போட்டு காட்டியதில்லை. இதையெல்லாம் உணர்ந்துதான் டெல்லி தலைநகரை கைப்பற்ற பாஜக அரசு மறைமுகமாக அமலாக்கத்துறையை வைத்து aravinth kejrival இயக்கத்தை முடக்க திட்டமிட்டது என ஒரு பக்கம் புகார் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் கெஜ்ரிவால் சிறை உள்ளாக இருக்கும் போதே தேர்தலை முடித்து விடலாம் என பாஜக திட்டம் தீட்டியது. தேர்தல் களத்தில் கெஜ்ரிவால் பிரச்சாரம் இல்லாமல் போனதால் அவரது கட்சி தொண்டர்கள் சோர்வடைந்திருந்தனர். இந்த நிலைதான் அவருக்கு ஜாமீன் கிடைத்துள்ளது. ஜூன் ஒன்றாம் தேதி வரை அவர் சுதந்திரமாக செயல்பட முடியும். தேர்தல் பிரச்சாரத்திற்கு தடையில்லை என ஆம் ஆத்மி வக்கீல் பேட்டியில் தெரிவித்துள்ளார். எனவே இத்தனை நாட்களாக அடக்கி வைத்திருந்த ஆத்திரத்தை பிரச்சாரத்தில் கொட்டி தீர்ப்பார் கெஜ்ரிவால், அது உறுதி. ஆகவே பாஜகவிற்கு அக்னி பரீட்சை காத்துள்ளது என்பது கண்கூடு. மேலும் ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் விடுதலையால் புதிய தெம்பு பெறுகிறது. பிரச்சாரத்தில் எழுச்சி அலை வீசும். அப்படி ஒரு அலை எழுந்தால் பாஜக கூட்டணிக்குத்தான் மிகப்பெரிய சிக்கல். modi தனது பிரச்சார ஸ்டைலையும் மாற்றியாக வேண்டும். அது மட்டுமில்லாமல் தேர்தல் அட்டவணை தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு நடந்த கைது என்பதால் பல சந்தேகங்கள் எழுந்தன.
அப்படி என்ன அவசரம் இந்த வழக்கில் உள்ளது என்று பல சட்ட வல்லுநர்கள் கேள்வியை முன்வைத்தனர். நேற்று அவசர அவசரமாக இடி ஒரு இடைக்கால மனு தாக்கலும் செய்தது. அதை விசாரித்தால் அதற்கு aravinth kejrival தரப்பு விளக்கம் அளிக்க அவகாசம் தர முடியாது. ஆகவே அந்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது உச்சநீதிமன்றம். இதை இடி எதிர்பார்க்கவில்லை. இந்த ஜாமீன் என்பது இடியை பொறுத்தவரை மிகப்பெரிய அடி என்றே சொல்ல வேண்டும். இது modi க்கும் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய பின்னடைவுதான். குறிப்பாக டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் உள்ள முப்பது தொகுதிகள் பாஜக பின்னடைவை சந்திக்கும். அதற்கு aravinth kejrivalுக்கு வழங்கப்பட்டுள்ள ஜாமீன் அதற்கான பாதிப்பை ஏற்படுத்தும். அவர் மிக தீவிரமாக பிரச்சாரத்தை கையில் எடுப்பார். அதுபோக ஹரியானாவில் இப்போது மாநில அரசுக்கு நெருக்கடி எழுந்துள்ளது. அங்கே பாஜக அரசு அந்தரத்தில் தொங்கிக் கொண்டுள்ளது. அதை நாடே கவனித்து வருகிறது. சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை வழக்கில் ஒருவர் ஜாமீன் கேட்பது கடினம். ஏனென்றால் ஜாமீன் பெறுவதை இந்த சட்டம் கடினமாக்கி வைத்துள்ளது. தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி, டெல்லியில் மணிஷ் சிசோடியா போன்றவர்கள் இந்த வழக்கை எதிர்கொண்ட போது ஜாமீன் தான் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆகவேதான் யாருக்கும் லேசில் ஜாமீன் கிடைக்கவில்லை. கெஜ்ரிவால் வழக்கு இரண்டு ஆண்டுகளாக நடந்து வருகிறது. ஆனால் அவர் திடீரென்று முகாந்திரம் இல்லாமல் கைது செய்யப்படுகிறார். அதைத்தான் சட்டவிரோத கைது என்று வாதிடுகிறார் கெஜ்ரிவால். கைதே சட்டவிரோதம் என்பதால் மற்ற விஷயங்கள் அடிபட்டு போய்விடுகின்றன. இதுதான் இந்த வழக்கில் உள்ள சட்ட நுணுக்கம் என்கிறார்கள் வல்லுநர்கள். இந்த நிலையில்தான் தற்போது aravinth kejrival அவர்களுக்கு இடைக்கால ஜாமீன் கிடைத்திருப்பது இந்தியா கூட்டணிக்கு மேலும் வலு சேர்த்துள்ளது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.